அனைவருக்கும் எனது இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி ரெண்டாம் இலக்க உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் திருத்த சட்டத்தின் கீழ் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தவிசாளர் தெரிவு செய்தல் தொடர்பான இந்த கூட்டம். இன்றைய இந்த கூட்டத்திற்கு உள்ளூர் உள்ளூராட்சி ஆணையாளர் என்ற ரீதியில் எனக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்தின் அடிப்படையில் இந்த கூட்டம் என்னால் தலைமை தாங்கி இங்கு நடத்தப்படுகின்றது. அந்த வகையிலே இங்கு வருகை தந்துள்ள அனைத்து உறுப்பினர்களையும் நான் அன்புடன் வரவேற்றுக் கொண்டு அவர்கள் இந்த உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டமைக்கு எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். மேலும் இன்றைய இந்த தெரிவுக்கான செயற்பாடுகள் சுமூகமாக நடைபெறுவதற்கு தாங்கள் அனைவரும் போதிய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றும் எதிர்பார்க்கின்றேன். மேலும் இந்த கூட்டம் நடத்துவதற்கான கூட்ட நடப்பெண் தற்பொழுது போதுமானதாக இருக்கின்றது என்பதனையும் இத்தால் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இன்றைய இந்த கூட்டம் சம்பந்தமாக சில விடயங்களை தங்களுக்கு தெரிவித்த பின்னர் நேரடியாக தெரிவுக்கு செல்லலாம் என்று இருக்கின்றேன். அந்த வகையிலே இந்த தங்களுள் யாராவது ஒரு உறுப்பினர் மட்டும் அவரது சம்மதத்துடன் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில் அவரே தவிசாளராக என்னால் வெளிப்படுத்தப்படுவார். அவ்வாறு இன்றி இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் தவிசாளராக முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில் வாக்கெடுப்பு மூலம் குறித்த தவிசாளர் தெரிவு இடம்பெறும். அப்ப அந்த வகையிலே வாக்கெடுப்பு வந்து ரகசியமானதா பகிரங்கமானதா அல்லது எதுவென்றாலும் சரி என்று, அதாவது அந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் நடுநிலை வகிப்பவர்களாகவோ யாரும் இருக்கலாம். ஒவ்வொரு உறுப்பினர்களிடமும் என்னால் பெயர் குறித்து வினவப்படும். அவர்கள் எந்த வகையான வாக்கெடுப்பை விரும்புகிறார்கள் என்று சொல்லி அந்த அடிப்படையிலே அவர்கள் எந்த வகையான வாக்கெடுப்பை விரும்புகிறார், எந்த வகையான வாக்கெடுப்பை கூடுதலான உறுப்பினர்கள் விரும்புகிறார்களோ அந்த அடிப்படையான வாக்கெடுப்புக்கு என்னால் செல்லப்படும். அந்த அடிப்படையிலே வாக்குகளின் அடிப்படையில் தவிசாளர் தெரிவு இடம்பெறும். பிறகு அது மேலதிகமாக விளக்கங்கள் தேவைப்படும் பொழுது அவ்வப்போது என்னால் இது சம்பந்த தெரிவு சம்பந்தமான விளக்கங்கள் வழங்கப்படும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன்.
அந்த வகையிலே தற்பொழுது தவிசாளர் தவிசாளராக நீங்கள் ஒரு உறுப்பினரை முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். உறுப்பினராக முன்மொழிந்து வழிமொழியப்படும் பொழுது முன்மொழிபவர் தன்னுடைய பெயரையும் தெரிவிக்க வேண்டும், வழிமொழிபவரும் தன்னுடைய பெயரை தெரிவிக்க வேண்டும். அதே சந்தர்ப்பத்தில் குறித்த உறுப்பினர், அதாவது தெரிவு செய்யப்படுகின்ற உறுப்பினரும் தான் தவிசாளராக இருப்பதற்கான தனது சம்மதத்தையும் தெரிவிக்கப்பட வேண்டும். எனவே தற்பொழுது தங்களை குறித்த ஒரு உறுப்பினரை தவிசாளராக முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். முழு பேரை சொல்லுங்க.
பத்மநாதன் மயூரன் அவர்கள்
பத்மநாதன் மயூரன் அவர்களை முன்மொழிகிறீங்க.
நான் பவளநாதன் லவக்கான் முன்மொழிகிறேன்.
உங்களோட பேர்?
பவளநாதன் லவக்கான்.
வழிமொழிபவர்
கனக சபாபதி ராகுலன். நான் என்னை வழங்கி.
பத்மநாதன் மயூரன். உங்களோட விருப்பத்தை சொல்லுங்க. வேறு ஏதாவது தெரிவுகள் இருந்தால் அதனை நீங்கள் தெரிவிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் எங்களுடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் இந்த சபைக்கு அனுப்பி வைத்த தலைவருக்கும் சேனாநாயகத்துக்கும் நன்றியை கூறி இந்த சபையின் நடவடிக்கையிலிருந்து நான் வெளி வெளியேறுகின்றேன்.
வெளியேறுவீங்க.
ஓ.
வேறு தெரிவுகள் இல்லையா? எனவே வேறு தெரிவுகள் இல்லாத இந்த சந்தர்ப்பத்திலே திரு பத்மநாதன் மயூரன் என்பவர் இந்த நல்லூர் பிரதேச சபையினுடைய தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்றார். அவரை தன்னுடைய ஆசனத்தில் வந்து அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என்னை ஏகமனதாக நல்லூர் பிரதேசவின் புதிய தவிசாளராக தெரிவு செய்ததற்கு அனைத்து அனைவருக்கும் இந்நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் உப தவிசாளர் தெரிவினை எமது உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்கள் தொடங்கும். தொடங்கும் உப தவிசாளருக்கான தெரிவு ஒரு ஆளை முன்மொழிந்து வழிமொழி.
என்னுடைய பேர் ராமசாமி வினோதன். நான் ராஜமனோகரன் ஜெயகரன் அவர்களை உதவியாளராக முன்மொழிகிறேன்.
நான் தங்கராசா தேவியபாலன். நான் அவரை அஹ், திரு ஜெயகரன் அவர்களை உபதவிசாளராக தெரிவு செய்வதை வழிமொழிகின்றேன்.
உபதவிசாளர் சம்மதம்.
அது மனப்பூர்வமான சம்மதம்.
வேறு யாராவது உபதவிசாளராக? நன்றி. உபதவிசாளராக ராய மனோகரன் ஜெயகரன் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
தவிசாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த சந்தர்ப்பத்திலே இந்த தெரிவு மிகவும் சுமூகமாக நடைபெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வை சிறப்பான முறையிலே ஒழுங்கமைத்து இருந்த எங்களுடைய நல்லூர் பிரதேச சபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அவரது அலுவலக குழாத்தினருக்கும் மற்றும் எமது திணைக்களத்தை சார்ந்த உத்தியோகத்தர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ அரசியல் பிரமுகர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நன்னாளிலே நாங்கள் இந்த தனி அமர்வில் அமர்ந்திருக்கின்றோம். அதற்கமைவாக நமது மண்ணுக்காகவும் நம் இனத்துக்காகவும் தம் இன்னுயிர்களை தியாகம் செய்த எம் உறவுகளுக்காக ஒரு நிமிட அகவணக்கத்துடன் தொடங்கும்.
உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்களுக்கும் மற்றும் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் அவர்களே, கௌரவ உறுப்பினர்களே, இந்த பிரதேசத்தின் செயலாளர்களே, இந்த பிரதேச சபையின் உத்தியோகத்தர்களே, ஊழியர்களே மற்றும் ஆதரவாளர்களே, பார்வையாளர்களே, ஊடகவியலாளர்களே அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம் வாழும் இச்சமூகத்தில் ஒழுங்கில் சவால்களையும் நெருக்கடிகளையும் சந்திப்பது ஒரு சாதாரண விடயம். ஆனால் அச்சவால்களையும் நெருக்கடிகளையும் எதிர்கொண்டு பயணிக்கும் திசையறிந்து பயணிப்பது மிக கடினமான விடயம். அந்த வகையில் அந்த கடினமான விடயத்தினை மீண்டும் ஒரு முறை ச-, சாத்தியமாக்கும் வகையில் நல்லூர் பிரதேச சபையின் தலைமை பதவியை ஏற்றிருக்கிறேன். அதற்கு, அதற்கு ஆதரவளித்த அனைத்து பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இவ்விடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போதும் ஒரு இடத்தில் இருந்து அடுத்த இடத்துக்கு நோக்கி பயணிப்பது என்பது எமக்கு கிடைத்த பாதை என்பதை விட வாய்ப்பு என்பதை தாண்டி அது எமக்கு கிடைத்துள்ள பெரும் பொறுப்பு என்பதை ஏற்றுக்கொள்வதிலே நாம் வாழ்கின்ற பிரதேசத்தினையும் அதன் மக்களையும் அடுத்த படிகளுக்கு நோக்கி கூட்டிச் செல்ல முடியும் கூடியதாக இருக்கும். அதனை என் நெஞ்சில் நிறுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை காலப்பகுதியில் பயணித்தோம். அதே, அதே போலானதொரு சந்தர்ப்பத்தினை பொறுப்பினையும் இயற்கை மீண்டும் எமக்கு தந்துள்ளது. கடந்த காலத்தை விட மிக வே-, வேகமாகவும் விவேகமாகவும் பயணிக்க வேண்டிய தேவையினை உணர்த்தி நிற்கின்றது. அப்-, அப்பொறுப்பினை சிரமேற்றுக் கொண்டு நல்லூர் பிரதேச சபையின் உட்கட்-, உட்கட்டுமான வசதிகளை மேம்படுத்துவதிலும் நல்லூர் பிரதேச சபையின் தூய்மையான அழகிய நகரம் மாற்றுவதிலும் எனது கவனம் இருக்கும். அத்துடன் அப்பிரதேசத்தில் வாழ் மக்களின் அடிப்படை தேவைகளான திண்ம கழிவகற்றல், வீதி விளக்கு, மின் விளக்குகள், வீதிகள் அமைத்தல், வடிகால் அமைத்தல் போன்ற பல தேவைகளை முன்னகர்த்துவதற்கு நல்லூர் பிரதேச சபையின் ஒரு ந-, நல்லூர் பிரதேச சபையை ஒரு நகர சபையாக மாற்றுவதற்கும் என்னுடைய இந்த காலப்பகுதியில் நான் உங்கள் அனைவருடனும் இருக்க கைகோர்த்து அயராது உழைப்பேன். இது எனது வாக்குறுதி என்பதற்கு அப்பால் எனது மன உறுதியும் கூட. அண்மை காலமாக காரைக்கால் திண்ம திண்ம கழிவகற்றல் இடத்தில் நடைபெறுகின்ற சமூக சீர்கேடான மற்றும் சமூக விரோத செயல்கள் தொடர்பாலும் கவனம் செலுத்துகின்றேன். எமது கடந்த ஆட்சி காலத்தின் இறுதி காலகட்டத்தில் குறித்த இடத்தில் வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு நடவடிக்கை என்னால் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் குறுகிய காலத்தில் அவை செயல்வடிவம் பெறவில்லை. இந்நிலையில் நான் மீண்டும் நல்லூர் பிரதேசத்தின் தவிசாளராக பதவியேற்றுள்ளேன். இன்றைய நாளிலிருந்து காரைக்கால் திண்மை திண்ம கழிவகற்றல் நிலையத்தில் புதிதாக கழிவுகளை கொண்டு செல்கின்ற செயற்பாடுகளை அனைத்தையும் குறுகிய காலத்தில் நிறுத்துவேன். அத்துடன் எதிர்வரும் காலத்தில் அங்கிருந்து கழிவுகளை படிப்படியாக அகற்றப்பட்டு அப்பிரதேசத்தினை தன்மையையும் பாதுகாப்பதுடன் காரைக்கால் திண்ம கழிவகற்றலுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அப்பகுதியை சபையின் வேறு தேவைகளுக்காக மாற்றுவேன் என நான் உறுதிமொழி அளிக்கின்றேன். மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வரவேற்றும் எதிர்பார்த்தும் நடந்து முடிந்த தேர்தலில் நம்பிக்கையுடன் நமக்கு ஆதரவளித்த அனைத்து பேருக்கும் இச்சந்தர்ப்பத்தில் நன்றி கூறுவது ஒரு நல்லூர் பிரதேச சபையின் தலைவராக என்னை தெரிவு செய்த Tamil மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் நிதியரசர் கானாவீனா விக்னேசன் ஐயா அவர்களுக்கும், என் நிலையிலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் எனக்கும் வழிகாட்டும் ஒரு நண்பனாக இருக்கும் Tamil makkal kootani உப செயலாளர் சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்களுக்கும், நல்லூர் பிரதேச சபையின் தமிழர் Tamil makkal kootani ஆட்சி பூரம் வருவதற்கு ஆதரவு வழங்கிய ilankai Tamil அரசு கட்சிக்கும் எனது நன்றிகளை சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு கட்சி அரசியல் பாகுபாடுமின்றி இச்சபையில் எல்லா கௌரவ உறுப்பினர்களும் தங்களுடைய மக்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் என்பதனை அடிப்படையாக கொண்டு அவர்கள் அனைவருடனும் இணைந்து நல்லூர் பிரதேசத்தின் தன்மை அறிந்து அதன் மக்களின் மனமறிந்து தேவை அறிந்து ஒற்றுமையாக பணியாற்றுவோம். இயற்கை எம் மீது சுமத்தி இருக்கும் இப்பொறுப்பினை நன்குணர்ந்து வரலாற்றின் ஏற்றமிகு ஒன்றாக மாற்றும் தருணம் இதுவென்று உணர்ந்து கொண்டு எமது மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் எமக்காகவும் இறுதி மூச்சு வரை சுதந்திர வேட்கையுடன் போராடி போராடி மனங்களில் நிலைத்து வாழ்வர்களை நினைவில் நிறுத்தி எங்கள் சிந்தனைகளையும் மாற்றங்களும் நல்லூர் பிரதேச சபையை புதிய யுகம் படைப்போம். மக்கள் மனங்களின் நம்பிக்கையை வளர்ப்போம். நன்றி. அடுத்த எமது முதலாவது சமய அமர்வை உங்களுக்கு தகவல் மூலம் அறியத்தரும். அதாவது இந்த மாதத்துக்குள் அதுக்கான கூட்ட நடவடிக்கைகளை நாங்கள் ஒழுங்குபடுத்துவோம். நன்றி. வணக்கம்.
ஓகே, நன்றி நன்றி. சுரேஷ் வாங்க. சுரேஷ்
எடுத்து எடுத்துட்டு வா. நீங்கள் இல்லை மேடம்.
சுரேஷன் சுரேஷன் ஆ சுரேஷன் ஆ சரி, ஓகே சுரேஷன் முன்னுக்கு
ஓ
அந்த கதிரை தட்டி விடலாம்.
Okay okay okay.
உள் கவரிங்.
ஓகே, நன்றி நன்றி, thanks.
நல்லூர் பிரதேச சபையின் தவிசாளரை தெரிவு செய்யும் கூட்டம் இன்றைய தினம் நல்லூர் பிரதேச சபையின் சபா மண்டபத்தில் இடம்பெற்றது.